வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் புதினா இலைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம அனைத்து வகை கீரைகளையுமே சாப்பிட்டுட்டு தான் இருப்போம். ஆனால் புதினா கீரைகளை மட்டுமே வெறும் வாசனைக்காக உணவுகளை தூவிட்டு நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு வெளியே போட்டுருவோம், சாப்பிடக்கூட மாட்டோம். ஆனால் இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி இருக்காதீங்க. புதினா இலை கீரை பல்வேறு மருத்துவ நன்மைகளை நமக்கு வந்து கொடுக்கக்கூடியது. புதினா கீரைகளில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின் ஏ, சி, டி, இ போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு. இது நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல வரைக்கும் செல்களை சேதமடையாமல் பார்க்கறதுல ஆரம்பித்து பல்வேறு நன்மைகளை நமக்கு கொடுக்கும். ஸோ வாரத்தில் ஒரு தடவை இனிமேல் புதினா இலைக்கீரையும் சேர்த்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். வயிறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடியது தான் புதினா இலைக்கீரைகள். இன்று பலருக்கும் வந்து மோசமான உணவு முறையால் வயிற்று வலி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இதற்கு புதினா இலைகளை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இது அமையும். ஏன்னா புதினா இலைகள் வந்து இயற்கையாகவே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டது, அதாவது அலர்ஜிக்கு எதிரான தன்மைகளை கொண்டிருக்கிறதால இதை உட்கொள்வதன் மூலமாக வயிற்றில் ஏற்படக்கூடிய எந்த வீக்கத்தையும் புதினா இலைகளால் குறைக்க முடியும். அஜீரணத்தை புதினா இலைகள் போக்கிடும். இப்போ நம்ம உணவுகள் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த உணவுகள் செரிமானமாகாமல் அஜீரண கோளாறுகள் ஏற்படும். அது நெஞ்சிலே அந்த உணவுகள் வந்து நின்றுக்கும், அசிடிட்டி பிரச்சனையை ஏற்படுத்தும், வாந்தி எடுக்க ஆரம்பிக்கும், குமட்டல் எண்ணம் தோன்றும், மயக்கம் வரும். இந்த மாதிரியான அஜீரண பிரச்சனைகளை புதினா இலைகள் நமக்கு வந்து சரி பண்ணிடும். இதனால் அடிக்கடி வந்து பார்த்தோம்னா அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது, சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, அஜீரணம் தொடர்பான பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு புதினா இலைக்கீரையை வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கொள்ளலாம். ஜலதோஷம் நீங்கி போகும் புதினா இலைக்கீரைகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது. இப்போ பருவநிலை மாற்றத்தால், அதாவது சீசன் வந்து சேஞ்ச் ஆகும்போது பலரும் வந்து பல்வேறு நோய்களை வந்து சந்திக்க ஆரம்பிப்பாங்க. அதிலும் குறிப்பாக சளி, இருமல், ஜலதோஷம் குறிப்பாக நிறைய பேருக்கு அதிகமாக வந்து பாதிப்படைவாங்க அந்த ப்ராப்ளத்தால். இவங்களுக்கெல்லாம் வந்து சிறந்த தீர்வாக புதினா இலைகள் வந்து இருக்கும். ஏன்னா புதினா இலைகள் சளி, ஜலதோஷத்தை குணப்படுத்துறதுக்கு உதவக்கூடிய சிறந்த தீர்வாக இருக்குது. மேலும் புதினாவில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருமலால் ஏற்படக்கூடிய எரிச்சல்களை போக்குவதற்கும் நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ சளி, இருமல் இன்னும் குறிப்பாக ஒரு படி மேலே போய் ஜலதோஷமெல்லாம் கடுமையாக இருக்கும்னா புதினா இலைக்கீரையை நீங்கள் சமைத்து சாப்பிடும்போது அது உங்களுக்கு சுவாச புத்துணர்ச்சியை கொடுத்து சளி, இருமல் தொந்தரவுகள், புதினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருமலால் ஏற்படக்கூடிய எரிச்சல், ஜலதோஷத்தெல்லாம் சரி பண்ணிட்டு நுரையீரலையே உங்களுக்கு ஆரோக்கியமாக மீண்டும் அதை வர வைக்கிறதால சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவும் இல்லாமல் சுவாச மண்டலமே உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு புதினா இலைக்கீரைகள் ஹெல்ப் பண்ணும். முகப்பரு நீங்கி போவதற்கு புதினா இலைக்கீரைகள் எடுத்துக்கலாம். ஏன்னா புதினா இலைகள் இருக்கக்கூடிய அலர்ச்சி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள், ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து முகப்பருவை நீக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது சருமத்தை வந்து அமைதிப்படுத்தவும் சருமத்தை மென்மையாக்கவும் ஹெல்ப் பண்ணும். இது தவிர புதினா இலைகளில் அதிகளவு சாலிசிலிக் அமிலம் இருக்குது. இவை முகப்பரு மற்றும் கரைகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ இதனால் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த பிம்பிள்ஸ் எதுவுமே உங்களோட சருமத்தில் வந்து வராது. இன்னொரு காரணம் பிம்பிள்ஸ் வர்றதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குடல்களில் அதிகமாக கழிவுகள் இருந்தால் அது வந்து ஃபேஸில் வந்து முகப்பருவாக உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி ஏற்படக்கூடாது அப்படின்னா குடல்கள் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை நீக்கிக்கிறதுக்கும் முகப்பரு வந்து உங்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்கும் புதினா இலைக்கீரை ஹெல்ப் பண்ணும். சருமத்திற்கு உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த சாலிசிலிக் அமிலமெல்லாம் இருக்கிறதால முகப்பரு, கரைகள் இது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு மிருதுவான சருமத்தை புதினா இலைக்கீரைகள் உங்களுக்கு வந்து கொடுக்கறதால எந்த விதமான சரும தோற்றமே உங்களுக்கு வந்து இருக்காது. குமட்டலை நீக்கிக் கொள்வதற்கு புதினா இலைக்கீரை எடுத்துக்கலாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வாக புதினா வந்து இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஸோ இதை நம்ம வந்து உட்கொண்டோம் அப்படின்னா குமட்டல் அது வந்து நமக்கு க்யூர் ஆகிடும். அந்த குமட்டலுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு புதினா இலைகள் ஹெல்ப் பண்ணும். இதில் அந்த சுவாச புத்துணர்ச்சியும் நமக்கு காரணம், அதே போல் அதில் இருக்கக்கூடிய அமிலமும் காரணம் தான். ஸோ இப்போ என்சைம்கள் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய செரிமானத்துக்கு தேவையான என்சைம்களை புதினா இலைகள் வந்து செயல்படுத்தும், குமட்டலை நீக்குவதற்கும் ஹெல்ப் பண்ணும். இதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ராவல் டைமில் வந்து குமட்டல் ஏற்படும் அப்படின்னா நீங்கள் புதினா இலைக்கீரைகளை எடுத்துக்கலாம். இல்லைன்னா புதினா கலந்த ஒரு தண்ணீர் வாட்டர் பாட்டிலை நீங்கள் எடுத்துக்கலாம். புதினாவை சுவாசிக்க, ஸோ புதினா வந்து மூக்கு அருகே வைத்து சுவாசிக்கும் போது அந்த புத்துணர்ச்சி தன்மையால் உங்களுக்கு வந்து வாமிட் வராமல் தடுக்கப்படும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் புதினா இலைக்கீரைகளை எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு அந்த அடிக்கடி அந்த குமட்டல் ஏற்படக்கூடிய உணர்வு இதெல்லாமே உங்களுக்கு வந்து சரியாயிடும். வாய் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம புதினா இலைக்கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புதினாவில் வந்து பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நிறைந்து காணப்படுது. இது பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் பற்களில் பிளேக் படிவதை தடுக்கிறதுக்கும் சுத்தம் செய்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மேலும் இது வந்து பாக்டீரியாக்களை அழித்து வாய் துர்நாற்றத்தை நீக்கி வாய் மற்றும் பற்களை இயற்கையாகவே உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். ஈறுகள் வலிமையாக இருக்கும். ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவதெல்லாம் சரி பண்ணப்பட்டுரும். அதன் மூலமாக பற்களும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பற்கள் அந்த மஞ்சள் கரை போல படியக்கூடிய பிளேக் அதெல்லாம் உங்களுக்கு சரியாயிடும். உமிழ் நீரினுடைய தரம் உங்களுக்கு வந்து மேம்படும். உமிழ் நீரினுடைய தரம் மேம்படும் போது அது செரிமானத்திற்கும் வந்து இங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணி உங்களுடைய உணவுகளை வந்து அதை வந்து அரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிவிடும். ஸோ அந்த சலைவா போன்ற அந்த அமைப்பை வந்து உங்களுக்கு கொடுத்து அதுக்கும் உமிழ்நீரினுடைய தரம் மேம்படுறதுக்கெல்லாம் புதினா இலைகள் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கிருமி தொற்று எதுவுமே இல்லாமல் வாய் ஆரோக்கியம் மேம்படும். சுவாச புத்துணர்ச்சியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கெல்லாம் புதினா இலைக்கீரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து புதினா இலைக்கீரைகளை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.